பாகிஸ்தானுக்கு அடுத்த செக் வைத்த இந்தியா, தாலிபானுடன் கைகோர்க்கும் இந்தியா. இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தாலிபான் ஆட்சியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் கான் முத்தகியுடன் தொலைபேசி மூலம் உரையாற்றினார். இது இந்தியா தாலிபான் நிர்வாகத்துடன் நேரடியாக உரையாடும் முதல் முயற்சியாகும். இவ்வுரையாடல் இரு நாட்டு உறவுகளின் வளர்ச்சி மற்றும் பரஸ்பர நலன்களுக்கு முக்கிய தொடக்கமாக கருதப்படுகிறது. குறிப்பாக சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரின் பல்ஹாம் பள்ளத்தாக்கில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு பொதுமக்கள் உயிரிழந்தது இந்தியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த தாக்குதலுக்கு தாலிபான் குழு கண்டனம் தெரிவித்தது. இதை அமைச்சர் ஜெய்சங்கர் நேரடியாக பாராட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த உரையாடலில் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு இடையிலான நட்பு உறவை வலுப்படுத்தும் நோக்கத்தில் இரு நாடுகளுக்கிடையே ஆன வர்த்தகம், துறைமுக மேம்பாடு, விசா வழங்கல் உள்ளிட்ட பல விடயங்கள் பற்றியும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. தாலிபான் தரப்பில் இருந்து இந்தியா நோக்கி பயணிக்க விரும்பும் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு மேலும் விசாக்கள் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவ சிகிச்சைக்காக இந்தியாவை தேடுபவர்கள் இந்த விசா வசதியின் மூலம் பயனடைய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உரையாடலில் சபாஹர் துறைமுகம் தொடர்பான விவாதம் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. பாகிஸ்தானுடன் இந்திய வணிக உறவுகளை முடக்கியதை அடுத்து ஆப்கானிஸ்தானுக்கான முக்கிய இடைநிலை கோராக ஈரானில் அமைந்துள்ள சபாஹர் துறைமுகம் திகழ்கிறது. இதனை மேம்படுத்தும் முன்மொழியவும் இந்த சந்திப்பில் முன்வைக்கப்பட்டது. பாகிஸ்தான் ஊடகங்கள் பரப்பும் தவறான செய்திகளை எதிர்த்து இந்தியாவுடன் நட்புறவை வலுப்படுத்தும் நோக்கத்தில் தாலிபான் தற்போது முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த உரையாடல் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையே ஆன உறவுகளை ஒரு புதிய பரிமாணத்திற்கு அழைத்துச் செல்லும் முக்கிய கட்டமாக கருதப்படுகிறது. தற்போதைய உலக அரசியல் சூழ்நிலையை பொருட்படுத்தினால் இது ஒரு தலை சிறந்த திருப்பு புள்ளியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த முன்னோடியை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே ஆன உறவுகள் எதிர்காலத்தில் எந்த திசையில் செல்லும் என்பதை நேரம்தான் நிர்ணயிக்க வேண்டும். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.